இப்போ நான் நினைக்கிற மாதிரி ஒன்று பண்ணணுங்கிறதுக்கு நான் பண்ணன்னு பெட்டரா இருக்கும்னு தோணுச்சு இந்த இல்லை பண்ணியிருக்கிறேன் தான் நான் அது கம்ஃபர்ட் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகும்னு தோணும் இல்ல அது இன்னொன்று யாரோ ஒருத்தர் எதிர்பார்க்கறத நம்மளே செஞ்சு பார்ப்பமேனு ஒன்று தட் சார் உங்க உங்கள் படத்தில் இந்த மாதிரி மாண்டேஜி இந்த மாதிரி அழகாக ஒரு பதநாட்டியை வந்து எதிர்பார்க்கவே இல்லை அதை பற்றி சொல்லுங்கள் சார் சாங்ல வந்து வார்த்தையும் இல்லைன்னா ரொம்ப அருமையாக இருந்தது அந்த கேமராமேன் ரசிச்சு பண்ணியிருந்தார் உங்க ஓகே ஒன்றும் இல்லை இப்போது அந்த நீங்கள் சொல்கிறீங்க இந்த இதுக்கு நின்று படத்தில் இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதையை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ளே கொண்டு வரேன் நான் ஸோ அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அது அந்த ஒரு ரிசர்ச்சில் வந்து கொண்டு வந்துடுறேன் நான் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாமல் இருந்ததுக்கு என்னென்னா அது ஒரு யூஷுவலான ஒரு லிரிக்ஸாக எடுத்தோம்னு தோணுச்சு இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கேயே அங்கேயே பறந்தன அப்படின்னு எழுதணும் ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்னும் போது இல்லை அந்த ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான் ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது சார் சந்திரகுமார் சார் இப்போது அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்கிற ஹீரோவும் சரி வளர்ந்த ஹீரோக்களும் சரி நீங்கள் ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கீங்க மௌனகுரு மகாமுணின்னு உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம் அது எனக்கு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்கீங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போகிறீங்க இந்த மாதிரி படம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுதா அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் எங்களுக்காக படங்களை கொடுக்கலாமா நிச்சயமா என்னென்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானது அது ஏன்னா அந்த முதல் படம் பண்ணுறதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங் எக்ஸ்ட் ஆகிட்டே நான் ஸோ ஒரு கேப் தேவைப்பட்டது எனக்கு அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாக்டன் டிலே ஆச்சு இல்லை அப்படின்னா நான் லாக்டவுன் டைமில் வந்துருப்பேன் அடுத்த படங்கள் வந்து இல்லை அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ண கண்டிப்பாக ஆக்சுவலாக என்ன இப்போ ரசவாதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம்ல வந்து சொல்லுவாங்க இப்ப மெட்டல்ஸை வச்சு பண்ற விஷயங்கள் சொல்லுவாங்க மைண்டுக்குமே சொல்லலாம் ரசவாதம் கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் ஸோ அது இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமா இருக்கிறதுனால அது ரசவாதி வச்சுருது வெளில இந்த ஒரு போஸ்டர் ஒன்னு வச்சிருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் க்ளூக் ஒன்னு விட்டுருந்தீங்க அது எதை குறிக்குது ஏன்னா அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்டில் கொடுத்துருக்காரு என்ன போஸ்டர் இருந்தால் வில்லுனுடைய போஸ்டர் வந்து வேற லெவலில் இருந்தது அது எதை குறிக்கிதுன்னே தெரியல இது ஹிட்லரா இல்லை ஒரு பேய் பணமா அப்படின்ற மாதிரி இது பண்ணுது ஓகே அது நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா அது சுவாரஸ்யம் இருக்கும் ஆக்சுவலாக இவர் இவரை இவர் கண்டுபிடிச்சி எப்படி நீங்கள் இதில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க சுஜித் வந்து இவருடைய மகேசிண்ட பிரதிகாரம் நான் பார்த்துருக்குறேன் அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் ஒரு சின்ன சீனில் ஒரு வேன் உள்ள வருவார் ஆக்டர்ஸ் கவனிக்கும் இல்லை அவங்களுடைய ஃபேசியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபிலிட்டி இது எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும் ஸோ இந்த கதாபாத்திரத்தை தேடும் பொழுது ஆனால் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை இங்கே நம்ம சென்னையிலேயே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேற வேற ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம் பண்ணும்போது நம்ம அங்கேருந்து பீப்புள் வர வைக்கணும் அந்த இதெல்லாம் காம்ப்ளிகேஷன் உங்களுக்கு புரியும் ஸோ அதனால் பேசினேன் அவர் பிடிச்சிருந்தது நான் கரெக்டாக சொன்னேன் பிடிச்சிருந்தது வந்து மாட்டார் அதே போல ஹீரோயின் வந்து வேற லெவலில் அந்த பிஜிஎம் பரதநாட்டியம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்கிரீன்ல அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மாட்டீங்க இல்லை இல்லை நீங்கள் இதை எடுத்துட்டு வீடு அந்த சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் நாங்கள் தானியாவோட சாங் என்ன படத்தில் மொத்தமே ரெண்டு சாங் தான் தானியாவுக்கு ஒரு சாங் சாங் ஸோ உங்களுக்கு என்ன ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்கை வந்து நீங்க ப்ரொஜெக்ட் கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணாம்னு சொல்கிறாங்க அது யூடியூப்ல இருக்கு தானியாவோட சாங் அதனால தான் அர்ஜுன் சார் நீங் அர்ஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன் உங்களோட பெரிய வில்லனாக இருக்கார் அவர் உங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும் நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கா இல்லை எமோஷ்னலாக சார் இமோஷனும் இருக்கு ஃபைட்டும் இருக்கு பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார் பட் சுஜிதோ வில்லன்னு சொல்ல மாட்டேன் பட் ஃபென்டாஸ்டிக்காக ஆக்டர் சார் ரொம்ப என்ன என்ில் இருந்து வந்திருக்காரு அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட அவரோட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நிறைய கற்றுக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேறு ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவார் ஸோ அதான் அப்போ மேடில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு என்னோட ஆக்டிங் நாலேஜில் நான் சொல்கிறேன் பட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப் மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும் நாட் ஓன்லி வில்னா பட் யூனோ ஆஸ் ஏ லீட் அஸ் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் விஷயத்தை பேர் சொல்லி போய்ச்சிக்க அர்ஜுன் பிரத அதாவது வந்து நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தீங்க ரொமான்ஸ் சீன் வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட யாரோட அதிகமாக இருக்குது எப்படி வந்து சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க எப்படி வந்துருங்க சார் ஷார்ட் ஓகே சொல்லிட்டாரு இல்லை ரொமான்ஸ் இருக்கு சார் டானியாவோட இருக்கு அண்ட் ரேஷ்மாவோடயும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கு ஸோ நீங்க படம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் வருதா இல்லையா மேம் தானியா தானியா மேம் அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல சித்த வித்தியார்னு அப்படி ஒரு காமிச்சிருக்காங்கன்னு இந்த மாதிரி ஆச்சு சித்தா டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் நம்ம அலோபதி படிக்கிற மாதிரி அவங்களுமே கவர்மெண்ட்டில் போய் படிச்சுட்டு வர்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல ஸோ இப்போ அலோபதி டாக்டர் நிறையா வந்துட்டாங்கல்ல ஏன் நம்மளும் சித்தா டாக்டர் அனுப்பிவிடாங்க அவசியம் இல்ல பேசும்போது கம்மியா தான் பேசுறீங்க ஏன்னா ஆக்டிங் வேற லெவல இருக்கு படத்துல எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போஷன் இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொன்னேன் அங்க இன்னும் ஃபுல்லா பாக்கல பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அண்ட் யா படத்துல நிறைய பேசியிருக்கேன் அது ஜென்ரலாவே எனக்கு அவ்வளவா பேச வராது அது உங்களுக்கு பயனோ தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறைய பேசுறதுக்கு அதே மாதிரி இப்ப இந்த ஜி எம் சுந்தர் அவருக்கு அந்த ஆண்டுக்கு அந்த ஆண்டா இன்னொருத்தர் இருக்கிறாரு இந்த மாதிரி நடிகர்கள் மாடம் கூட இவங்கெல்லாம் கொஞ்சம் பெக்குலியரான ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாம் எப்படி மனசுக்குள்ளாரே இந்த கதை போய் நிறுத்திப்பீங்களா இப்ப அர்ஜுன் தாசுமே அதுதான் அன்னைக்கே கேட்டதுனால அவரை போட்டேன் இவங்க எல்லாருமே கதை எழுதுறப்பே இதுக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க இருப்பாங்க அப்படி ஒரு ஃபீல் பண்ணி எழுதுவீங்களா எப்படி என்னன்னா கதை எழுதும்பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும் அந்த ஸோ அந்த முகத்தை தேடி போகிறதா ஒவ்வொருத்தருமே சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும் அந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து அது இல்லாமல் இருக்கும் ஸோ அதே ஒரு அது திரும்ப ட்ரை பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ணுற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது ஃபஸ்ட்டு அது முடிஞ்சிருச்சுனாலே பாதி வேலைன்னு ஓவர் அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் அதே மாதிரி நம்ம சாப்பாட்லேயே ரசங்கிறது வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ்ஜி சாப்பிட்டாலும் அந்த சினிமான் நான்வெஜ்ஜுக்கு இது தேவைப்படும் இந்த படம் வந்து இப்போ மலையாள படங்களை கொண்டாடிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமாக ஒரு மாற்றத்தை தருமா இல்லை இப்போ மலையாள சினிமா இப்போ எல்லா எல்லா சினிமாவுமே எல்லாருமே கொண்டாடுறாங்க நல்ல படம் இருந்துச்சு சின்ன அது என் மொழிலாம் இல்லை இப்போ நம்ம கேஜிஎஃப்லாம் கன்னட படம் நம்ம ஊரில் இப்போ பார்த்தோம் கொண்டாடுனாங்க ஸோ அது மாதிரி மஞ்சமோல் பாய்ஸ் வந்து அது மலையாளம் கொண்டா நல்ல படம் வந்து எந்த இப்போ இருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஜனங்க பார்ப்பாங்க ஸோ ரசவாதிகமாக அதே மாதிரி என்கேஜிங்கான ஒரு படம் பிடிக்கும் எல்லாருக்கும்

ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா அவர் எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க ஸோ அதனால தான் பண்ணிப்போம் கொடுத்துருங்க நீங்கள் எப்படி பாக்குறீங்க சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் ரசவாதின்னு போறது நானே ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் சாந்தகுமார் ஓட ரசவாதி இருந்தால் பயிர் இருப்பேன் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன் அதுக்கு கீழே ஒரு நிறைய ஒரு வயசை ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன் என்னோட ட்ரீம் ஃபிலிம் பாய் சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் வர்றது பர்சனலாக எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான ஃபீலிங் சார் ஸோ இந்த ஐம் வெரி ஓகே அவரோட டிசிஷனில் டேரக்டர் சார் உங்களுக்கு தான் எப்பவுமே வந்து ஒரு நீங்கள் எப்பவும் வித்தியாசமான ஸ்டோரி பண்ணுற ஒரு ஆள் சரிங்களா சூப்பராகவும் பண்ணுவீங்க இந்த பத்து இந்த இந்த இதில் வந்து வில்லனுக்கு ஒரு கோட்டாய் விடுற மாதிரி ஒரு சீன் வச்சுக்கணும் என்ன காரணம் கோட்டாய் விடுற மாதிரி ஓகே ஆக்சுவலாக அது நீங்களே சொல்லிட்டீங்க கோட்டாய் விடுறதுன்னு சொல்லிட்டு நீங்க அது மூவி பாத்தீங்கன்னா புரிஞ்சு பார்த்தீங்க ஏன்னா இப்ப உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து ஆக்சிடென்ட் போகிறது கம்மியானாலுமே கொட்டாய் வரும் உங்களுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு கொட்டாய் வர்றதுக்கு அவருக்கு எதுக்காக கொட்டாய் வரும் ஸ்கிரீன்ல பார்த்துருக்கு டேரக்டர் சார் ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்த சொன்னீங்க நீங்க சோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்க சொந்த தான் இருக்குமா இனிமேல் வரப்பாரு அப்படிலாம் கிடையாது எனக்கு ஆக்சுவலா எனக்கு ரைட்டிங் டேரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன் ஆக்சுவலா எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ்ட் மாதிரி தனியாக எழுதுறேன் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிக்யூட் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்டான டீம் எனக்கு கம்ஃபர்ட்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் இந்த போஷ் போர்ஷன் இருக்கும் பிடிக்கு பட் அது வந்து வேறு ஒரு உலகமாக இருக்குது அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் நான் ஸோ ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து யூவிஏ கிடச்சிருக்கு ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க இல்லை எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே இருந்தது இல்லை அது என்னென்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதியிருப்பேன் ஸோ அது மட்டும் மியூட் மியூட்டேட்ருக்கு ஏன்னா எந்த ரெண்டு படமுமே சரி அதுதான் ஸோ படம் பேச அந்த படத்தோட இன்டெர்ன்ஷிட்டுக்காக வந்து அந்த யுஏ யுஏ வந்திருக்கும் சார் ஆ இங்கே ஆ சார் ஐ ஹேவ் டூ கொஷின்ஸ் ஒண்ணு வந்து எல்லாருமே பாட்டு பத்தி சொல்லியிருந்தாங்க மாண்டாச்சலர் லிக்ஸ் இல்லாமனு நீங்க ட்ரெய்லர்லயே ஒரே ஒரு டெலாக் தான் வருது மொத்தமாவே பாட்டு வச்சு பண்ணீங்க அதுவே எனக்கு ரொம்ப ஃபேஷனேட்டிங்காக இருந்தது கதை என்னன்னே புரியல ஆக்சுவலி ட்ரெயிலர்ல இருந்து ஏதோ வி கெட்டிங் சம் கிளிம்சஸ் பட் கதை என்னன்னு புரியல ஸோ இதுக்கான ஏன்னா ஒரு ட்ரெய்லர் தான் ஒரு ஆடியன்ஸ் இழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் இல்ல இப்போ ட்ரைலரில் நீங்கள் கதை புரியலன்னு சொன்னீங்களா அது புரியக்கூடாதுன்னு ஃபோல் பண்ணோம் பட் நீங்கள் ட்ரைலர் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் ஆக்ஷன்லாம் இருக்குதுங்கிறது மட்டும் தான் ஏன்னா மிதின ஒரு வால் போஸ்ட் ஒட்டிருப்பாங்க நம்ம அந்த டிவிக்குலாம் முன்னாடி அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறது இருக்கும் ஒரு டான்ஸர் டான்ஸ் ஆடுறது இருக்கும் காமெடி நீங்கள் செஞ்சுட்டு இருப்போம் இப்படி வந்து கொலாஜ் பண்ணி ஒரு போஸ்டர் வரும் இல்லையா ஸோ அதே மாதிரி ஒரு விஷுவல் போஸ்டர் ஓகே அண்ட் அதே மாதிரி இப்போ மூணு படத்துலயுமே சிங்கிள் பட் டைட்டில்ஸ் இருக்கு மௌன குரு மகாமுனி ரசவாதி இது எல்லாமே வந்து கோயின்சிடென்ட்லாம் வரதா இல்ல நீங்க அந்த மாதிரி வச்சா போதும் லைக் ஒன் ஒன் தான் வேணும் எனக்கு எல்லாமே சார் சார் ரசவாதி சித்த வைத்தியரான கெமிஸ்ட்ரி தான் அவரு நான் அன்னைக்கு கேட்டதுதான் அர்ஜுன் தான் சொல்லல இப்ப இங்க கூட நீங்க சொல்லுங்க யார் கூட அவங்களுக்கு அவருக்கு கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் ரெண்டு ஹீரோ இல்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு அது நீங்க நீங்களே சொன்னா நல்லா இருக்கும்

செகண்ட் கொஸ்டனுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன் ஐ மீன் தெரியாது இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஐ மீன் சான்சஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப இன்டென்ஸான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு காம்ப்ளெக்ஸான கேரக்டர் அண்ட் பட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு ஹீ வாஸ் எக்ஸ்பிளைனிங் எனக்கு அது புரிஞ்சிச்சு அண்ட் தென் ஐ வாஸ் ஐ டோன்ட் நோ ஐ மீன் இட் ஜஸ்ட் ஹேப்பன்ட் ஐ மீன் ஐ ட்ரேட் எவ்ரி திங் ஐ மீன் லைக் ஐ ஐ வாஸ் ப்ரிப்பேர்ட் பட் it was fun also i mean scenes are very uh, disturbing and all those things but uh, pandabudha there's a there's i don't know there's a calmness and uh, uh, it was very grounded so uh, yeah but it's a very intense experience uh, and uh, generally going through areas which are normal other directors won't go and the madri scenes are long year, so

ஸோ அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஷுவல் சுச்சுவேஷன் தான் ஸோ நம்ம அந்த லிரிக்ஸ் என்ன தானே நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்லை நான் சொல்லும் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னன்னா இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும் ஸோ ஒரு ரெண்டு பேரோட அது ஸோ அது ரொம்ப யூஸ்வலாக இருக்குமே என்ன போது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த பொண்ணுடைய கரா கேரக்டரை வச்சுட்டு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃபியூஷன் ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது அதை தமிழ்கிட்ட பேசிட்டு அதை ஓகே ஒரு கேள்வி So yeah. your grandfather he wasn't a active politics our uh, lifetime Mudir, he was communist. What about you entering into politics? Do you have any idea about it? Interest? Mm, no. Why so? Well, why? Would it be the first question? I mean, as my grandfather, I mean there are a lot of other people in my family and I'm not following them also, so it's a I mean, it's not a compulsion, no. No, it's not a compulsion. Didn't have, uh, you don't have any idea or any interest on it. I have general interests, but I'm not uh, part of any political party or, yeah. But yeah, because I'm from the family, there is a broad uh, politics which I uh, I have, but I'm not part of any political uh, parties and yeah. ஹிந்திக்கு போனாவா இல்லை எனக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு அது யாருனாலும் கொடுத்து பார்த்தீங்களாம் எனக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு எனக்கு பவுன கேட்டாங்க தெலுங்கில் பண்ணுறதுக்கு கேட்டாங்க மகாமு வந்து நீங்கள் ஹிந்தியில் பண்ணுற ஐடியா இருக்கன்னு என்னை கேட்டுட்டு தான் பண்ணிணாங்க எனக்கு ஐடியா இல்லை அது ஒன் டைம் எனக்கு பண்ண பிடிச்சிருக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு இல்லையே தமிழ்நாட்டில் தான் இருக்கேன் நடவே ஒரு எக்ஸ்டெண்டடா பாக்குறேன்னு நினைச்சுக்கோங்களேன் இல்ல அது எல்லாமே சும்மா ஏ யாரு போன் பண்ணாலுமே எடுப்பேன் எடுக்கலைன்னா ஒரு மெசேஜஸ் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுவேன் அது தெரிஞ்ச நம்பர்லாம் கிடையாது தெரியாத நம்பர் போய் பேசுவேன் ரீச் பண்ணி ஃபோன் எங்கேயுமே இருக்கும் எழுதும்போது மட்டும் என் பக்கத்தில் இருக்குது ஏதோ செல்ஃபில் இருக்கும் எழுதும் போது மட்டும் அது சாயங்காலம் போஸ்ட் பாக்ஸ் செக் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு பார்த்துக்கிற வழக்கம் இருக்கும் மற்றபடி ட்ராவல்லையோ ஷூட்லேயோ எப்போ போய் ஃபோன் இருக்கு எனி டைம் ரீச் பண்ணலாம் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் கூப்பிடுவேன் எனக்கா எனக்கு வந்து நம்ம பேசுகிற தமிழ் மொழி தெரியும் ஆங்கிலமும் ஹிந்தி அரை குறையாக தெரியும் அதாவது டிராவல் லாங்குவேஜ் நீங்கள் உட்காந்து இன்ட்ராக்ஷன் பண்ணோம்னால நான் பேச மாட்டேன் இப்போ உயிர் தப்பிச்சுக்கிறதுக்கு தெரியும் சொல்லுங்கள் ஹிந்தி ஆங்கிலம் ரேஷ்மா அந்த சாங் நல்லா இருந்தது நீங்கள் பரதநாட்டிய டான்ஸராக உண்மையிலே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க இல்லை நான் பரதநாட்டியம் டான்ஸர் இல்லை சதீஷ் மாஸ்டருக்கு தான் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அந்த சாங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாங்க எனக்கு புதுசு தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பட் இது எனக்கு புதுசு தான் பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கற்றுக்கறதுல பர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்கும் அவங்க அதுக்கு இது பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ மேடம் அர்ஜுன் தாஸ் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள் அவர் சொல்லலை ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க அவரோட ரொமான்ஸோட படத்துக்காக அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க அவரோட ரொமான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு நிஜமா பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா இருந்தது சொன்ன மாதிரி புதுசா இருந்திருக்கோம் உங்க எல்லாத்துக்கும் எனக்கு நேர்ல பாக்கும்போது யூ கேன் டூ எனி திங் அப்படின்னு தோணுச்சு 땡큐 அந்த ஹீரோயின் கிட்ட கேள்வி மீனாட்சி சார் இருக்கு ஒரு பிரஸ் மீட்டா நினைச்சேன் அந்த குறையை தீத்திட்டாரே ச ஒரே ஒரு கேள்வி என்னோட சைடுல இருந்து வழக்கத்துல வந்து அதிகமாக பயன்படுத்தாத வார்த்தை இந்த ரசவாதி انا பேட்ச் யாருமே அதிகமாக அந்த வார்த்தையை பயன்படுத்தி மாட்டோம் இந்த பட ரிலீஸ் ஆன டைம்ல தான் ஆல்மோஸ்ட் இத பத்தின பேச்சே வருது இந்த டைட்டில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அழுத்தமான காரணம் என்ன மௌனபுரிமே அப்படிதான் அந்த டைட்டல் வைக்கும் போது அது முன்னால இருக்குதா அப்படி தெரி பார்த்தது ரொம்ப ரசவாதிமே இருக்கு இப்போ முந்தின ஜென்ரேஷன் யூஸ் பண்ணுவாங்க சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்க செவன்டீஸில் அது போல் பிறந்தவங்கலாம் அந்த ரசவாதம் ரசவாதிங்கிற வார்த்தை இருந்தது இப்போ நம்ம புழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு அது ஒரு சின்ன சர்க்கிளில் மட்டுமே இருந்துட்டுருக்கு இந்த வார்த்தை இது ஏன் அப்படின்னு நீங்கள் பணமாக தான் புரிஞ்சுக்கணும் தேங்க்யூ சார் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பில் ஆய்வனை கிளிக் செய்யுங்கள்